Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் சார்.
சார், நேற்று நிஃப்டி ஒரு 73 புள்ளிகள் சரிந்திருக்கு. பிஎஸ்சி 243 புள்ளிகள் கிட்ட சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு எப்படி சார் இருக்கும் மார்க்கெட்?
தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபாலிங் த்ரீ பேட்டர்ன் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். ஃபாலிங் த்ரீ பேட்டர்னா ஒரு மூணு கேண்டில் ஸ்டிக், அதாவது டெக்னிக்கல் அடிப்படையில் மூணு கேண்டில் ஸ்டிக் சார்ட் அடிப்படையில் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு ஃபார்மேஷன். ஃபாலிங் த்ரீ அப்படின்றது மூணு கேண்டில் ஸ்டிக் தொடர்ச்சியாக ஒன்றை விட ஒன்று குறைவாக இருக்கக்கூடிய ஒரு formation from a market top. So அப்படி இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது கேண்டில் ஸ்டிக், அந்த ஃபாலிங் த்ரீயோடைய மூன்றாவது கேண்டில் ஸ்டிக் தான் நேற்றைய தினம் ஃபார்ம் ஆனது. ஸோ டெக்னிக்கலி நேத்தோட அந்த ஃபார்மேஷன் வந்து முடிந்து விட்டதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஹவெவர் அது about 20% chance for கண்டினியூஷனும் இருக்கிறது. ஸோ அப்படி நம்ம பேசும் ஒரு பட்சத்தில் இன்றைய தினம் சப்போர்ட் அப்படின்றது முக்கியமாக அந்த 24,700 24,700 புள்ளிகள் அந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட் லெவலாகவும், 24,850 அப்படின்ற இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் நமக்கு தாண்ட வேண்டிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் 850 to 863. நேற்றைய தினம் க்ளோஸ் வந்து 826, 850 to 863 close. அதை விட அதிகமாக நிஃப்டி செல்லுமானால் அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் வந்து 24,950, அதுக்கப்புறம் 25,062. இது மூன்றுமே டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ப்ரொவைடு இந்த ஃபாலிங் த்ரீ ஃபார்மேஷன் வந்து இன்றைய தினம் நேற்றையோடைய லோ, அதாவது நேற்றையோட லோ வந்து 24,787, இதை விட குறைவாக செல்லாமல் இருந்தால் இந்த ஃபாலிங் த்ரீ ஃபார்மேஷன் முடிந்ததாக நம்ம எடுத்துக்கொண்டு அடுத்த கட்ட ரெசிஸ்டன்ஸ் நம்ம கூர்ன ரெசிஸ்டன்ஸுக்கு டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இன்றைய தினத்தோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்க வேண்டும்.
சார், புதுசா இருக்கு சார், ஃபாலிங் 3 கேண்டில் ஸ்டிக்.
ஆமாம், ஓ நிறைய இருக்கு, இதெல்லாம் ஃபார்மேஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு.
அது
அது வந்து நேற்றைய தினம் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே. அப்ப அதுக்கப்புறம் கொஞ்சம் அது முடிஞ்சிருச்சுங்கிற ஃபீல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் ஏற்றம் தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம் கார்த்தி, யூஸ்வலாக ஃபாலிங் த்ரீன்னு இதே மாதிரி ரைசிங் த்ரீ இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் ஃபார்மேஷன் வந்து ரைசிங் த்ரீ. பட் நேற்று ஃபார்ம் ஆனது ஃபாலிங் த்ரீ. யூஸ்வலாக அது மூணு கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன் தான். ஸோ நேற்று தான் அது மூன்றாவது ஸ்டிக் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பொதுவாக அந்த மூணாவது ஸ்டிக் ஃபார்ம் ஆன பிறகு ஒரு பவுன்ஸ் பேக் ஆகும், ப்ரொவைடட் நேற்றைய தினத்தோடைய லோவை விட குறைவாக சந்தை வந்து செல்லவில்லை ஆனால். ஸோ அதுதான் இன்றைக்கு நம்ம கவனிக்க வேண்டும். அது நடந்துச்சுன்னா தென் ப்ராபப்ளி மறுபடியும் அந்த 25,062 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸை வந்து டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த ஃபாலிங் த்ரீயோட ஃபார்மேஷன்.
ஓகே. எஃப்ஐ என்ன பண்ணாங்க சார்? நேற்று வாங்கினாங்களா வித்தாங்களா?
ஸோ எஃப்ஐ வந்து உற்சாகமாக திருப்பி வந்துட்டாங்க போல் இருக்கு. 4,600 கோடிக்கு நேற்று பயராக இருந்திருக்காங்க.
நேற்று நீங்க சொன்னீங்கல்ல சார், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், சொன்னோம், எதிர்பார்த்தோம், சொன்னோம்.
ஆமா.
பட் நேற்றைய தினம் வந்து ரொம்ப உற்சாகமாக அபவுட் 4,600 4,600 கோடி நெட் பையராக கேஷ் செக்மெண்ட்ல இருக்காங்க. அதே போல் டிஐஎஸ் வந்து ஒரு 7,000 910 கோடி, 7,910 crores. இவங்க வந்து அவங்களும் கேஷ் செக்மெண்ட்ல நெட் பயர் இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தா போல அந்த நெட் பையராக வருகிறதுன்றது நமக்கு ஒரு ஸ்ட்ராங் புஷ் பேக், நம்ம சந்தைக்கு வந்து ஒரு ஏற்றத்துக்கான ஒரு வழியை வந்து I think உருவாக்குறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ஏசியன் மார்க்கெட் லெவல் எப்படி சார் இருக்கு, எப்படி ஆரம்பிச்சிருக்கு?
ஆமா, இன்னைக்கு ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்கு. ரெண்டுமே, அது நிக்கையா இருக்கட்டும் ஹேங்ஸெங்கா இருக்கட்டும், எல்லாம் 200-300 புள்ளிகள் உயர்வோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. அதே சமயத்தில் யூஎஸ் மார்க்கெட்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 200 புள்ளிகள் சரிவோடு தான் நேற்றைய தினம் முடிந்தது. முக்கியமா நேற்று அங்க ஒரு நிகழ்வு நடந்தது. அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் ட்ரம்போடைய டேரிஃப் வந்து பிளாக் செய்ததாக ஒரு ரூலிங் வந்து நான் பார்த்தேன். ஸோ அதில் that means அந்த டேரிஃப் வந்து பிளாக் ஆகும் அப்படின்றது வந்து அந்த நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிட்டிருக்கு. So we have to look at the details of that. But அதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய சந்தைக்கு வந்து ஒரு சரிவு ஏற்பட்டிருக்க கூடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ யூஎஸ் நாட்டுடைய சந்தை டவ் ஜோன்ஸ் அப்படின்றது ஒரு 240 பாயிண்ட்ஸ் லோவராக தான் நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது. பட் இன்றைய தினம் அந்த டேரிஃப் பிளாக் ஆகும் பட்சத்தில் ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து அது வந்து அந்த பாசிட்டிவ் நியூஸ். ஏன்னா டேரிஃப் வந்து அங்கே கோர்ட்டே பிளாக் பண்ணும்பொழுது டேரிஃப் அமல்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் எக்ஸ்பெக்டேஷனோடையும் இன்றைய தினம் சந்தை வந்து மிகவும் உற்சாகமாக வந்து செயல்பட்டு வருகிறது அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
இன்று கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது இருக்கா சார்?
காலாண்டு முடிவுகள் நான் சொன்ன மாதிரி நிறைய இருக்கு கார்த்தி. ஒரு 200 300 400, ஆமா, ஏறக்குறைய அந்த list.
தினமும் 300 400 வரும். ஆமா
For instance Alkem laboratories, இது வந்து நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டாக் ஆல்கம் லெபார்டரிஸ் அப்படின்றது. அதே போல் ஆட்டோபேல், பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரி, பஜாஜ் இந்துஸ்தான், இது எல்லாமே இன்றைய தினம் வருகின்ற ஒரு சில ரிசல்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 250 ஸ்டாக்ஸ் கிட்ட இன்னைக்கு ரிசல்ட்ஸ் வந்து தெரிவிக்கப்படுத்த இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து அந்த second grade out of the top 200 அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பட்டியல் அந்த ரிசல்ட் வந்து இன்றைய தினம் அவங்க வச்சிருக்கக்கூடிய பட்டியலில் இன்றைக்கு ரிசல்ட் வரதா இருந்தால் அதுக்கு கவனம் செலுத்தி அது ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருக்கிறது. பட் ரஃப்லி I think ஃபேவரட்ஸாக இருக்கக்கூடிய ஆல்கம், பாலகிருஷ்ணா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா தவிர இது எல்லாமே ஸ்டாக் தான் இம்பார்ட்டன்ட் தான். பட் டாப் 200க்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த பங்குகள்.
சரி, இப்போ IPO season 2025 ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பேசிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ IPO போயிட்டு இருக்கு சார். இப்போ அவங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
ஆமாம்.
முதலீட்டாளர்கள் எப்படி IPO வரவேற்கிறாங்க?
இல்லை, மாடரேட்டாக தான் இருக்கு. ரொம்ப பெரிய அளவில் ஏன்னா நாலுமே ஆல்மோஸ்ட் பேரலாக நடக்கிறது இல்லையா கார்த்தி? ஒன்று விட்டு ஒன்று, அதாவது திங்கள் ஒன்று ஆரம்பிச்சு செவ்வாய் முடியுது, செவ்வாய் ஒன்று ஆரம்பிச்சு வியாழன் முடியுது, அந்த மாதிரி. So it's back to back இந்த ஐபிஓ. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் people have to make a choice. ஏன்னா நிறைய பேருக்கு எல்லா ஐபிஓக்கும் ஒரே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் அது வந்து செய்ய முடியாத ஒரு பட்சம். இரண்டாவது, சந்தையின் போக்கும் அவ்வளோ உற்சாகமாக அந்த ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுனால people are also sceptical. So பெரிய அளவில் எக்ஸ்ட்ராடினரி வரவேற்பு இருக்குன்றது நம்ம சொல்ல முடியாது. மாடரேட்டாக அந்த அது தேர்ந்தெடுத்து முதலீடு செய்கிறாங்கன்றது. அண்ட் இந்த ஐபிஓஸ் கூட கார்த்தி அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் ஐபிஓஸ் கிடையாது. ஸோ 1.6 crore shares அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மீடியம் சைஸ் தான். So therefore people are also picking and choosing. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கு, பேரலாக நடக்கிறது, சைமுல்டேனியஸாக நடக்கிறது. ஸோ பீப்புள் வந்து அதை பிளான் பண்ணி, முதலீட்டாளர் வந்து பிளான் பண்ணி தான் அவங்களுக்கு தேவையான அந்த ஐபிஓ சூஸ் பண்ணி தான் முதலீடு செய்கிறாங்க. எல்லாத்துலேயும் முதலீடு செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் இந்த ஒரு கண்டிஷன் ப்ளஸ் சந்தையின் போக்கு வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறது. ஒரு பெரிய உற்சாகத்தையோ இல்லை சந்தையிலேருந்து பெரிய அளவில் லாபத்தை எடுத்து நம்ம ஐபிஓவில் முதலீடு செய்யறதுக்கான அந்த சூழலும் தற்போதைய நிலைமைக்கு அவ்வளோ ஃபேவரபிள் இல்லை. ஸோ அதனால I think கொஞ்சம் மியூட்டடாக தான் இருக்குது அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லலாம் கார்த்திக்.
இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னெல்லாம் சார்?
ஓகே, முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில stocks ITC, HDFC bank, NTPC, power grid, ICICI bank, Sun Pharma, Petronet. Petronet வந்து ரொம்ப நாள் கழித்து ஹை டெலிவரியில் நேற்றைய தினம் வந்திருக்கு. ஸோ மேபி இது வந்து ஒரு வாட்ச் அவுட் டிசிஷனாக கூட நம்ம எடுத்துருக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லலாம். Long build up of stocks அப்படின்னு பார்த்தோம்னா F&Oல நம்ம எடுக்கிறது. இதில் வந்து முக்கியமாக நடக்கிறது Tata communications, Hind Petro, Hindustan petroleum, Cyient, bank of India, ICICI bank இங்கே இருக்குது. ஸோ லாங் பில்டப்லேயும் வந்திருக்கு, ஹை டெலிவரிலையும் வந்திருக்கு. ஸோ அங்கே ஏதோ ஒரு ஆக்ஷன் நடக்கிறது அப்படின்றது நமக்கு உறுதியாக தெரிகிறது. அதே போல் HDFC life short build up, short positions F&O செக்மெண்ட்ல short build up ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா விப்ரோ, சிஇஎஸ்சி, இட்டர்னல்னா ஜொமேட்டோ ஆக்சுவலி, ஜூபிலன்ட் ஃபுட்ஸ், ஹட்கோ. ஸோ இந்த நாலஞ்சு பங்குகளில் வந்து ஷார்ட் பில்டப் பெரிய அளவில் நேற்று தினம் நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள வேண்டும் கார்த்திக்.
நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம். Thank you so much.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.